குழம்பு தேன் மாதிரி இருக்குன்னு யாராச்சும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்படாதவங்க இந்த குழம்பு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, நீங்களே சொல்வீங்க குழம்பு தேன் மாதிரி இருக்குன்னு. ஒரு சூப்பரான சுண்டக்காய் வத்த குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு காஞ்ச மிளகாய், பத்து போல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ஃபுல்லாக சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி பழம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலாக்கு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், நல்லா தாராளமாக நாலு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி சேர்க்குறப்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வைங்க. குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி கொதிச்சு வந்ததும் ஒரு நாலு ஸ்பூன் போல் நல்லெண்ணெயை நான் காய்ச்சி வச்சிருக்கேன். இது கூடவே சுண்டக்காய் வத்தல் போட்டு நல்லா வறுத்துட்டு இந்த குழம்போட சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ணி பாருங்க. அட்டகாசமான வத்த குழம்பு ரெடி. இதை சுட சுட சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அமிர்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.